Two thousand twenty four அதாவது லாஸ்ட் இயர்ல ரிலீஸ் ஆன மூவிஸ்ல one of the super duper ஹிட்டான ஒரு பெஸ்ட் மூவி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது Manjummel boys. இதுக்கான காரணம் என்னன்னா, இது உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் அப்படின்றதுனாலையும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கொடைக்கானல்ல இந்த சம்பவம் நடந்திருக்குது அப்படின்றதுனாலையும் இந்த படம் ரொம்பவே ஹிட் ஆச்சு. ஷார்ட்டா இந்த மூவியோட ஸ்டோரி லைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அ குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கேரளாவை சேர்ந்த ஒரு பதினோரு இளைஞர்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த கொடைக்கானலை சுத்தி பாக்கிறதுக்காக வராங்க. இங்க இருக்கிற நிறைய இம்பார்ட்டன்டான பிளேசஸ் எல்லாம் பார்த்துட்டு கடைசியா அவங்க குணா கேவ்ஸ்க்கு போறாங்க. பெர்மிஷன் இல்லாம தடை செய்த பகுதியில இவங்க கேட் எகிரி குதிச்சு உள்ள போயிடுறாங்க. இப்படி உள்ள போக ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே இந்த குகைக்குள்ள இருக்கிற ரொம்ப ரொம்ப ஆபத்தான குழியில ஒருத்தர் விழுந்துடுறாரு. இப்படி உள்ள விழுந்தவரு உயிரோட தான் இருக்கிறாரா இல்லையா, அவரை காப்பாத்துனாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதையோட ஷார்ட்டான ஒரு ஸ்டோரி லைன். இதே மாதிரியான ஒரு சம்பவம் தாய்லாந்துல இருக்கிற ஒரு குகையிலயோ நடந்திருக்குது. மஞ்சுமல் பாய்ஸ்லயாவது அட்லீஸ்ட் ஒருத்தர் தான் குழிக்குள்ள விழுந்து மாட்டிக்கிட்டாரு. ஆனா தாய்லாந்துல இருக்கிற இந்த கேவ்ல மொத்தம் பதிமூணு பேரு உள்ள போய் மாட்டிக்கிட்டாங்க. பதிமூணு பேர் உள்ள போய் மாட்டிக்கிற அளவுக்கு அவ்வளவு ஆபத்தான குகையா? ஃபர்ஸ்ட் இந்த பதிமூணு பேரும் எப்படி அந்த இடத்துக்கு போனாங்க, இவங்களை சேஃபா அந்த இடத்துல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்களா இல்லையா, இந்த ரெண்டு கதையோட ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம்.
சம்மர் வெக்கேஷன் வந்துட்டா போதும், அடிக்கிற வெயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம சூஸ் பண்ணுற இடம் தான் இந்த ஹில் ஸ்டேஷன். மலைக்கு மேலே லொக்கேட் ஆகிருக்கிறதுனாலேயே இந்த பிளேசஸ்லாம் ரொம்பவே சில்லுன்னு மிஸ்டி அண்ட் ஃபாகியாக இருக்கும். அண்ட் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஹில் ஸ்டேஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஊட்டியும் கொடைக்கானல் தான். அதுலேயும் கொடைக்கானலை princess of hill station, queen of hill ஸ்டேஷன்லாம் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இயற்கை வளங்கள் பறந்து விரிஞ்சு இங்கே கொட்டி கிடக்கிறத பார்க்கலாம். அழகு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்கும். அண்ட் அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய இந்த குணாஸ் கேவ், அதாவது Devils kitchen. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த கேவ்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மனிதர்கள் இப்போ இருக்கிற மாதிரியான வீடுகள் இல்லாமல் இந்த குகைகளில் தான் வசிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு குகை அப்படிங்கிறது சும்மா நேத்தோ இன்னிக்கோ டக்குன்னு ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. பல்லாயிரம் வருஷங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையில் நடக்கக்கூடிய சில மாற்றங்கள்னால உருவாகக்கூடியது தான் இந்த குகைகள். ஃபார் எக்ஸாம்பிள் கெமிக்கல் ப்ராசஸ், நீரோட்டத்தினால அங்கே இருக்கிற பாறைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், டெக்டானிக் பிளேட்ஸோட மூமெண்ட்ஸ், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், வேதியியல் மாற்றம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒரு குகை உருவாகிறதுக்கான காரணமாக இருக்குது.
அப்படி நம்ம குணா குகை எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி வெதரிங் ஆஃப் ராக்ஸ் மூலியமாக ரொம்ப ரொம்ப டீப்பான இந்த கேவ் உருவாச்சு. இதில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேவ் மூணு பெரிய பெரிய பில்லர்ஸ்க்கு நடுவில் உருவாயிருக்கு. நம்ம கொடைக்கானலில் இருக்கிற மலைப்பகுதி கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த குகைக்குள்ளே இருக்கிற குழிகள்லாம் டீப் சேம்பர்ஸ்ன்னு அழைக்கப்படுது. அதாவது கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் ஒரு ஒரு குழியும் ஆழம் போகும். இந்த குணா குகையில் இருக்கக்கூடிய குழிகளெல்லாம் ஆழ்துளை கிணறுல இருக்கிற மாதிரி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக டீப்பாக இருக்காது. வெதரிங் ஆஃப் ராக்ஸ், அதாவது பாறைகளின் வானிலை மூலியமா உருவானதுனால உள்ளுக்குள்ள அங்கங்க நீல நீளமா நிறைய பாறைகளை ஜிக்ஸாக்கா அடுக்கி வச்ச மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு படிக்கட்டு இறங்கி போற மாதிரி. உள்ள போக போக ரொம்பவே இருட்டா இருக்கும். அண்ட் ஆக்சிஜன் சப்ளையும் கம்மியாயிடும். கிட்டத்தட்ட வேற ஒரு உலகத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரி, ஒரு நரகத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரி தான் இந்த குழிகளெல்லாம் இருக்கும். கரெக்டாக சொல்லணும்னா நீங்கள் தெரியாமல் இந்த குழிக்குள்ளே விழுந்துட்டீங்க அப்படின்னாக்கா ரிட்டன் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த குழிகளில் பாறைகள் எல்லாம் ஜிக்ஸாக்காக இருக்கிறதுனால நம்ம விழற ஃபோர்ஸில் பாதி தூரத்திலேயே இந்த பாறைகளில் அடிபட்டு கண்டிப்பாக நம்ம இறந்துருவோம். இந்த அளவுக்கு ஆபத்தான குழிகள் தான் இந்த குணா குகையில் அங்கங்கே இருக்குது. எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன் டைமில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு குகை இருக்குது அப்படிங்கிறத பிரிட்டிஷ் ஆஃபீஸரான பிஎஸ் வார்ட் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சார். அண்ட் இதுக்கு Devils kitchen அப்படிங்கிற பேரையும் அவர் தான் வச்சாரு. அண்ட் எதுக்காக இந்த இடத்துக்கு Devils kitchen அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி ரெண்டு ரீசன்ஸ் சொல்றாங்க. ஒன்று, நம்மளுடைய புராண கதையான மகாபாரதத்தில் இருந்த பாண்டவர்கள் நாடு கடத்தும் பொழுது இந்த இடத்துல தான் வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு மறைஞ்சு இருந்ததா சொல்லப்படுது. அதனால தான் இந்த இடத்துக்கு Devils kitchen அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த கண்டுபிடிச்ச இந்த பிரிட்டிஷ் ஆஃபீஸர் எப்பெல்லாம் இந்த இடத்துக்கு வராரோ அப்பெல்லாம் குகையில் இருக்கிற இந்த குழிகள்ல இருந்து வரக்கூடிய இந்த ஸ்ட்ரீம் அண்ட் ஒரு பெரிய சமையல் அறையிலேருந்து வரக்கூடிய புகையை ஞாபகப்படுத்துறதுனால இதை Devils kitchen அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் வச்சிருக்கிறாரு. பிரிட்டிஷ் காலத்துக்கு அப்புறம் இந்த குகை அந்த அளவுக்கு ஃபேமஸ் கிடையாது. ஆனால் நைன்டீன் நைன்டி ஒன் டைம்ல கமலஹாசன் சாரோடைய குணா மூவிக்கு அப்புறம் தான், அதுலேயும் முக்கியமாக இந்த பாடலுக்கு அப்புறம் தான் இந்த குகை ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்த குகையில பதினாறுக்கும் மேற்பட்டவங்க உள்ள விழுந்து இறந்துருக்கிறாங்க. இது வரைக்கும் யாருடைய பாடியுமே ரெஸ்கியூ பண்ணப்படலை அப்படின்ற ஒரு விஷயமே இந்த குகையை இன்னுமே ஃபேமஸ் ஆக்கிடுச்சு. இந்த ரீசன்னாலேயே வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் டேஞ்சரஸ் கேவ் லிஸ்ட்டில் நம்மளுடைய குணா குகையும் இடம் பிடிச்சிருக்கு. இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த குகையை டீப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. ஆனால் நம்மளுடைய மக்களை பற்றி தான் தெரியுமே, எதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை தான் கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குணா குகையை இன்னும் டீப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இதை பார்த்த கவர்மெண்ட் இந்த இடத்த மொத்தமாகவே பேரிகேட் போட்டு சீல் பண்ணிட்டாங்க. குணா படத்தை பார்த்துட்டு இந்த குகை ரியல் லைஃப்ல பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், கண்டிப்பாக இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்து இந்த இடத்துல மாட்டி சம்பவம் பண்ணவங்க தான் இந்த Manjummel boys. ரெண்டாயிரத்தி ஆறில் கேரளாவை சேர்ந்த ஒரு பதினோரு யங்ஸ்டர்ஸ் கொடைக்கானலை சுற்றி பார்க்கறதுக்காக கார் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இருக்கிற எல்லா ஃபேமஸான ஸ்பாட்ஸையும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக குணா கேவுக்கு, அதாவது ஒரு ஈவினிங் டைமில் குணா கேவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பாட்டில் வர எல்லா ஸ்பாட்டையுமே நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் கேட் கிட்ட போய் நிற்கிறாங்க. அந்த கேட்டில் ஒரு போர்டு ஒன்று போட்டிருக்கு. ஆனால் அது ஃபுல்லாக துரு பிடிச்சி போய் அதில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறது சரியாக தெரியல. பக்கத்தில் ஒரு செக்யூரிட்டி சேரும் இருந்திருக்குது. ஆனால் அந்த சேரில் ஆள் யாரும் இல்லை. ஈவினிங் டைம் அப்படின்றதுனால அங்கே செக்யூரிட்டி யாரும் இல்லை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே வசதியாக போயிடுச்சு. அந்த கேட்டை எகிரி குதிச்சு உள்ளே போயிடுறாங்க. ஆல்ரெடி அந்த குகையே இருட்டாக தான் இருக்கும். இதில் இவங்க அஞ்சு மணிக்கு மேலே போனதுனால ரொம்பவே இருட்டாக இருந்திருக்குது. எங்கே கால் வைக்கிறோம் அப்படிங்கிறது கூட தெரியாமல் கையில் வச்சிருக்கிற ஹேண்ட் கேமரா மூலியமாக ஃப்ளாஷ் அடிச்சுட்டே போயிருக்கிறாங்க. இப்படி அந்த கேமராவுடைய ஃப்ளாஷ்லேருந்து வரக்கூடிய வெளிச்சம் மூலியமாக ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போயிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு ஒருத்தர் சறுக்கி விழுற மாதிரியான சத்தம் கேட்டிருக்குது. யாருன்னு பார்க்கும்பொழுது அந்த கூட்டத்தில் வந்த சுபாஷ் அப்படிங்கிறவரு காணாம போறாரு. முதல்ல அங்கிருந்த பத்து பேரும் சுபாஷ் சும்மா விளையாடாத, வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூலா இருந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க கையில வச்சிருக்கிற அந்த ஹேண்ட் கேமரா மூலியமா ஃப்ளாஷ் அடிச்சு பார்க்கும்பொழுது தான் அங்கே ஒரு குழி இருக்குது அப்படிங்கிறதையே நோட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழிக்குள்ளே தான் சுபாஷ் விழுந்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் கவனிச்சிருக்காங்க. அந்த குழிக்குள்ளே அவங்க ஃப்ளாஷ் அடித்து பார்க்கும்பொழுது அந்த குழி ரொம்பவே நீளமாக போயிருக்குது. சுபாஷ் சுபாஷ்ன்னு சொல்லிட்டு அவங்க பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரமாக கத்திட்டு இருந்தோம். உள்ளேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. பயந்து போய் இவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கும் பொழுது திடீர்னு அந்த குழிக்குள்ளே இருந்து ஒரு எக்கோ மாதிரியான குரல் கேட்டிருக்கு. அது வேற யாரும் கிடையாது, சுபாஷோட குரல் தான். எஸ், அவர் சாகலை, இன்னும் உயிரோட தான் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவரை எப்படியாவது உயிரோட மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் ரெண்டு பேர் வெளியில போய் ஊர் ஜனங்க கிட்ட விஷயத்த சொல்றாங்க. ஆனா ஊர் ஜனங்க வந்து பார்க்கும்பொழுது இந்த குழிக்குள்ள விழுந்தவங்க யாருமே உயிரோட வந்ததா சரித்திரமே கிடையாது. ரெக்கார்ட்ஸ் படி வெறும் பதினாறு பேர் தான் செத்துருக்குறாங்க. ஆனால் ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இந்த குழியில விழுந்து செத்துருக்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு எம்எல்ஏயோட மருமகன் இந்த குழிக்குள்ள விழுந்துட்டாரு. அவரை காப்பாத்துறதுக்காக அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி fire department, police department, forest டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வரவழைச்சாரு. ஆனால் எந்த ஒரு பலனுமே இல்லை. அட்லீஸ்ட் அவருக்கு கடைசி சடங்கை பண்ணுறதுக்காகவாது ஒரு எலும்பு துண்டை யாராவது கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வரவங்களுக்கு நான் பதினஞ்சு லட்ச ரூபாய் பணம் தரேன் அப்படின்னு சொல்லியும் யாரும் அந்த குழிக்குள்ளே இறங்குறதுக்கு தயாராக இல்லை. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்டை உயிரோட மீட்க முடியாது, பேசாமல் இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுங்க அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கிற ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க.
போலீஸ்கிட்ட இருந்தும் பொதுமக்கள் கிட்ட இருந்தும் இந்த மஞ்சுமல் பாய்ஸ்க்கு மிஞ்சினது அவமானமும் அடியும் மட்டும்தான். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் ஃப்ரெண்டை மீட்டுட்டு தான் நாங்கள் இந்த இடத்துல இருந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு Manjummel boys ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் இந்த மீதி இருக்கிறவங்களை பயங்கரமாக கெட்ட வார்த்தையில திட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த பசங்க சொல்றத கேட்ட உடனே அங்கே இருக்கிற ஊர் மக்கள்லாம் நீங்கள் அப்புறமா உங்களோட பஞ்சாயத்தை வச்சுக்கோங்க, முதல்ல உள்ள இருக்கிறவனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுத்ததுனால உடனடியாக அந்த இடத்துக்கு ஃபயர் டிபார்ட்மெண்ட், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு எல்லாரையும் வர வச்சுட்டாங்க. எல்லாமே அங்கே ரெடியாக இருக்க, ஆனால் குழிக்குள்ளே இறங்குறதுக்கு மட்டும் யாரும் தயாராக இல்லை. ஏன்னா ஒருவேளை இந்த குழிக்குள்ளே இறங்கி இறந்து போயிட்டோம் அப்படின்னாக்கா டெத் சர்டிஃபிகேட் கூட கிடைக்காதுன்ற மாதிரி சொல்லி யாருமே உள்ளே இறங்கலை. அப்போ தான் சுபாஷுடைய ஃப்ரெண்டான சுஜு உள்ளே இறங்கினாரு. ஆனால் போலீஸ் அதை அலோவ் பண்ணல. ஆல்ரெடி உள்ளே உழுந்து ஒருத்தர் செத்துட்டான், இதில் நீயும் போய் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாங்கள் யாருக்கு பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது மீதி இருக்கிறவங்கலாம் நீங்களும் இறங்க மாட்டேங்கிறீங்க, எங்களையும் இறங்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சத்தம் போட்டதுக்கப்புறம் ஒரு வழியாக சுஜுவை உள்ளே இறக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. சிஜுக்கு பேசிக்காக கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் அவர் உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நான் எப்படியாவது என் ஃப்ரெண்டை உயிரோட மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடவுளை வேண்டிட்டு தான் உள்ளே இறங்கியிருக்கிறாரு. ஆனால் உள்ளே இறங்க இறங்க அந்த இடம் ரொம்பவே பயங்கரமாக இருந்திருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த குகையில் இருக்கக்கூடிய குழிகளெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்காது. அங்கங்கே பாறைகள்லாம் நீட்டிட்டு ஜிக்ஸாக்காக தான் இருக்கும். இவர் உள்ள இறங்க இறங்க இருட்டு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. குழிக்குள்ள போக போக இந்த வவ்வால்களுடைய சத்தம், பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கான இருட்டு, உயிரையே உறைய வைக்கிற அளவுக்கான குளிருன்னு சொல்லிட்டு அவருடைய மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான நிறைய விஷயங்கள் அவருக்கு நடந்திருக்குது. திரும்பி போயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள், திரும்ப மேலே போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடத்துல தன்னுடைய நண்பன் மாட்டிட்டு இருக்கான், அவனை எப்படியாவது உயிரோட மீட்டிங்கிருந்து கூட்டிட்டு போயிடணும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவரோட முதல் குறிக்கோளாக எடுத்துட்டு அவர் குழிக்குள்ளே இறங்குறத கண்டினியூ பண்ணியிருக்கிறாரு. உள்ள போக போக கயிறு பத்தாம போயிடுது. ஸோ ஃபயர் டிபார்ட்மெண்ட் கயிறை எக்ஸ்டெண்ட் பண்ணி திரும்பி சுஜுவை உள்ள இறக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உள்ள நீளமா போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கூர்மையான பாறையில யாரோ மாட்டிட்டு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி அவர் பார்த்துருக்கிறாரு. யாரா இருக்கும், இதுக்கு முன்னாடி இங்க விழுந்து இறந்து போனவங்களா இல்ல வேற யாராவது இருக்குமா அப்படின்ற மாதிரியான நிறைய தாட்ஸ் எல்லாம் அவரோட மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்குது. தைரியத்தை வர வச்சுட்டு கிட்ட போய் டார்ச் லைட் அடிச்சு பார்க்கும்பொழுது தான் தெரியுது அது அவருடைய ஃப்ரெண்டு சுபாஷ் தான் சொல்லிட்டு. ஒரு வழியா சுபாஷை கண்டுபிடிச்ச சந்தோஷத்துல அவர் கொண்டு போயிருந்த கயிறு மூலியமா அவரை கூட சேர்த்து கட்டி மேலே இழுக்கும்படி சிக்னல் கொடுக்குறாரு. எல்லாரும் சேர்ந்து சுஜுவை தூக்க ஆரம்பிக்கிறாங்க. மேலே இருக்கிற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சுஜு மட்டும்தான் வருவாரா இல்லை சுபாஷும் கூட வருவாரா அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த பதட்டமும் இருந்துட்டு இருக்கு. இப்படி தூக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே திடீர்னு கயிறு கிரிப்பு லூஸ் ஆகி கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துல தான் Manjummel boys அவங்களுடைய தக்வாருக்கான டேலண்ட்டை காமிக்கிறாங்க. அடிக்கடி இந்த ரோப் புல்லிங் கேமை விளையாடி வின் பண்றதுனால டக்குன்னு கிரிப்ல இருந்து போன இந்த கயிறை மொத்த பேரும் பிடிச்சி அட் அ டைம்ல தூக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் ஃபைனலி சுஜு சுபாஷோட வெளியில வந்துட்டாரு. ஆனா அங்க இருந்த ஊர் மக்கள்லாம் இந்த குழிக்குள்ள விழுந்து உயிரோட வந்தவங்க யாருமே கிடையாது, நீ சாவை நேர்ல பார்த்துட்டு வந்திருக்க, நீ கடவுளுக்கு சமம்பா அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க.
கிளைமாக்ஸ் சீன்ல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இமோஷன், ஹாப்பினஸ், ஈகர், பயம், பதட்டம் சொல்லிட்டு எல்லாத்தையுமே கலந்து ரொம்பவே சுவாரஸ்யமா காமிச்சிருப்பாங்க. மேபி ரியல் லைஃப்ல கூட அங்க சுபாஷ் உயிரோட வருவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களோட முகத்துல இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய நண்பனை எப்படியாவது அந்த இடத்துல இருந்து மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறங்கின சுஜுக்கு டூ தௌசண்ட் எயிட்ல பிரசிடென்ட் கையால ஜீவன் ரக்ஷா அப்படின்ற அவார்ட் வழங்கப்பட்டுச்சு. குழிக்குள்ள விழுந்த சுபாஷால கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நார்மலான ஒரு லைஃப லீட் பண்ண முடியல. கண்ணை மூடினாலே அந்த குணா குகையோட இருட்டு தான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்குது. அண்ட் மூணு வருஷமா அவரு ட்ராமால இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துதான் அவரு நார்மலான ஒரு லைஃப லீட் பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி குழிக்குள்ள விழுந்ததை பத்தி Manjummel boys ஊருக்கு போனதுக்கு அப்புறம் யார்கிட்டயுமே சொல்லல. சுபாஷோட அம்மா சுபாஷ்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட பொழுது, கொடைக்கானல்ல இருக்கிற அருவியில குளிக்க போகும் பொழுது தவறி அங்க விழுந்துட்டான், அதுலதான் இந்த மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஊரை சேர்ந்த ஒரு டிரைவர் பழனிக்கு வராரு. அப்ப நியூஸ் பேப்பர்ல இந்த மஞ்சுமல் பாய்ஸோட போட்டோவை பார்த்துட்டு அங்க இருக்கிற டீ கடைக்காரர்கிட்ட விஷயம் என்ன அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஊருக்குள்ள போய் நடந்த விஷயத்த சொல்றாரு. அப்படிதான் மஞ்சுமல் பாய்ஸோட ஸ்டோரி வெளியில எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இந்த கதையிலேயாவது ஒரே ஒருத்தர் தான் குழிக்குள்ள விழுந்துட்டாரு. அண்ட் மீதி பத்து பேரும் அவரை வெளியில தூக்குறதுக்கு படாத பாடுபட்டுட்டாங்க. ஆனா தாய்லாந்துல நடந்த இந்த சம்பவத்துல மொத்தம் பதிமூணு பேர் ஒரு குகைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. அந்த பன்னெண்டு பேரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டீனேஜ் ஃபுட்பால் பிளேயர்ஸ் அண்ட் அவங்களுடைய கோச்சோட மொத்தமா பதிமூணு பேரும் இந்த தாய்லாந்துல இருக்கிற குகையில கிட்டத்தட்ட ரெண்டு வாரமா மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா?
இல்ல, எனக்கு புரியல.
டூ தௌசண்ட் எயிட்டீன்ல a group of football players, அதுல ஒரு பையனுக்கு அன்னைக்கு பர்த்டே. டீனேஜர்ஸ் எப்பவுமே அவங்களோட பர்த்டேவை ரொம்பவே வித்தியாசமா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது வழக்கமான ஒரு விஷயம் தான். அதனால அவங்க எப்பவும் போகக்கூடிய தாய்லாந்துல இருக்கிற இந்த தாம் யுவாங் அப்படிங்கிற குகைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. சோ அவங்களோட கோச்சை கூட்டிட்டு எல்லாரும் சைக்கிள்ல அந்த குகையோட வாசலுக்கு போறாங்க. சைக்கிள அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு எல்லாரும் குகைக்குள்ள நுழையறாங்க. அவங்க அடிக்கடி அந்த குகைக்குள்ள போற பழக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா குகைக்கு உள்ள இருக்கிற செவுறுகள்ல அவங்களுடைய டீம் நேம எழுதி வைக்கிறது ஒரு வழக்கமா அவங்களுக்கு இருந்திருக்கு. தாய்லாந்துல இருக்கிற இந்த குகையை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா எல்லாம் கிடையாது. அடிக்கடி அங்க இருக்கிறவங்க எக்ஸ்பிளோர் பண்ணக்கூடிய ஒரு குகை தான். தாய்லாந்துல இருக்கிற ஃபோர்த் பிக்கஸ்ட் கேவும் இதுதான். அட்வென்ச்சர் பிளாகர்ஸ், புதுசு புதுசா நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மறக்காம இந்த கேவை சுத்தி பார்த்துட்டு போவாங்க. இந்த கேவை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாசத்துக்கு மேல இதை விசிட் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கேவா மாறிடும். சுத்தி இருக்கிற இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது அப்படின்னாக்கா இந்த குகைக்குள்ள இருக்கிற மேலும் பள்ளமான இடங்கள் எல்லாமே ஃபுல்லா தண்ணியால ரொம்பிடும். இனிஷியலா அந்த பசங்களும் கோச்சும் வெறும் ஒரு மணி நேரம் தான் அந்த குகைக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா உள்ள போக போக அந்த குகையில நிறைய அழகான விஷயங்களை அவங்க பார்த்திருக்கிறாங்க. குகையோட சர்ஃபேஸ் ஃபுல்லாமே மினு மினுன்னு இருந்திருக்கிறத பார்த்து அவங்க இன்னும் டீப்பா உள்ள நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சில நாட்களாவே அந்த பகுதியை சுத்தி பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த சுத்தமா மறந்து போய் இன்னுமே டீப்பா அந்த குகைக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. சரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இந்த இடத்துல இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரும்பொழுதுதான் அவங்க ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. அவங்க வந்த பாதைய ஃபுல்லாமே தண்ணி மறைச்சிருச்சு. எந்த வழியா போகணும், எப்படி போகணும் அப்படின்னு தெரியாம அந்த இடத்துல அவங்க மாட்டிக்கிறாங்க. போன பசங்களை ரொம்ப நேரமா காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்களோட பேரண்ட்ஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த பசங்களோட குரூப் சாட்டை செக் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த பசங்க இந்த குகைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. வந்து பார்க்கும்பொழுது குகையோட வாசல்ல சைக்கிள் எல்லாம் அப்படிதான் நின்னுட்டு இருக்குது. சோ பசங்க உள்ளதான் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. இந்த குகையை பொறுத்த வரைக்கும் மழை தண்ணினால இந்த குகை நிரம்பிடுச்சு அப்படின்னாக்கா பெஸ்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு டைவர்ஸால கூட இந்த தண்ணியில நீந்தி வர முடியாது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த பசங்களால கண்டிப்பா நீந்தி இந்த குகையில இருந்து வெளியில வர முடியாது அப்படின்றதுனால இவங்களை காப்பாத்துறதுக்கு ஸ்பெஷல் ஃபோர்ஸ், அதாவது நேவில இருந்து the best divorce இறக்குறாங்க. பதிமூணு பசங்க இந்த குகைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க, இவங்களை காப்பாத்துறதுக்காக நேவி ஃபோர்ஸ் வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ஊரை தாண்டி நேஷனல் டாக் ஆயிடுச்சு. நேஷனல் டாக் ஆன உடனே இது மீடியாலையும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. மீடியால இந்த விஷயத்த பார்த்துட்டு யூஎஸ்ஏ, யூகே, பெல்ஜியம், ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு இதுல இருக்கிற பெஸ்ட் டைவர்ஸ் எல்லாருமே தாய்லாந்தை நோக்கி படையெடுத்திருக்காங்க. அண்ட் ஃபைனலா ரெண்டு பிரிட்டிஷ் டைவர்ஸ் இந்த பசங்க எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொகேஷனை லொகேட் பண்றாங்க. ரெஸ்கியூ டீம் ஃபைனலா ஒருத்தர் ஒருத்தரா இந்த பதிமூணு பேரையும் வெளியில கொண்டு வந்துடுறாங்க. இது மொத்தமா பாத்தீங்க அப்படின்னாக்கா எயிட்டீன் டேஸ் ஆஃப் டைம் எடுத்திருக்கு. பதினெட்டு நாள் கழிச்சு பத்தொன்பதாவது நாள் தான் இந்த பசங்க வெளிச்சத்தையே பார்த்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் கஷ்டப்பட்டு இந்த பதிமூணு பேரையும் சேஃபா வெளியில கொண்டு வந்ததுனாலேயே இந்த ஸ்டோரி பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. நெட்ஃபிளிக்ஸ்லயும் இந்த கதையோட ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு, the trapped thirteen how we survive in Thai cave அப்படின்ற பேர்ல. இந்த பதிமூணு பேரை ரெஸ்கியூ பண்ண ப்ராசஸ்ல ஒரே ஒரு டைவர் மட்டும் மூச்சு திணறல் காரணமா இறந்து போயிட்டாரு. இந்த மாதிரியான கேவ்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். அழகு எந்த அளவுக்கு இருக்குதோ ஆபத்தும் அந்த அளவுக்கு இருக்கும். சோ எந்த லிமிட் வரைக்கும் நம்மள இந்த மாதிரி இடங்கள்ல எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு அலோவ் பண்றாங்களோ அந்த லிமிட் வரைக்கும் நம்ம போய் என்ஜாய் பண்ணிட்டு வர்றது நல்லது. எஸ்பெஷலி டீன்ஸ் அண்ட் யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அட்வென்ச்சரஸான ட்ரிப்ஸுக்கெல்லாம் போகும் பொழுது ரொம்பவே கேர்ஃபுல்லா ரூல்ஸ் எதையும் பிரேக் பண்ணாம லிமிடேஷன்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அண்ட் இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உள்ள சந்திக்கலாம். நன்றி.